ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. அன்பு சொந்தமான கும்பராசி நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்க அப்படிங்கிறத நம்புறேன். ஏதோ இருக்கேமா, கொட்டினதை அள்ள முடியாத வாழ்க்கை. எங்க கிட்ட எல்லாரும் கொட்டுறாங்க. என்ன தெரியுமா? தேவையில்லாத வார்த்தைகளை, தேவையில்லாத கஷ்டத்தை, அசிங்கத்தை, அவமானத்தை மட்டும் பயங்கரமா கொட்டி தீக்கிறாங்க. நாங்க எங்க போய் கொட்டி தீக்கிறது? கடவுள்கிட்ட தான். கடவுள் மட்டுமே நம்பிக்கிட்டு நாளும் பொழுதும் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் ஏதோ ஒரு யோசனை, பேசாம எங்காவது போயிடலாமா, கண் போன போக்கு கால் போன போக்குல போயிடலாமா. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கொடுமைகளை பல மடங்கு அனுபவிச்சிட்டீங்க. இப்பவாவது மாற்றம் வருமா, இன்னைக்கு நாளைக்கு அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு. உங்க யோசனைய கடவுள் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாருங்க. கண்டிப்பா கும்பராசிக்காரர்களே, உங்களுக்கு கொடுத்த கஷ்டம் போதும், இனிமேல் கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். சில கிரகங்களுடைய அமைப்புனால ராஜயோகம் உருவாகி இருக்குங்க. அதனால உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. அது என்னங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு வேண்டுகோள். எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டீங்க, அந்த கஷ்டத்திலையும் இப்ப வரைக்கும் ஏதோ ஒரு பிடிமானத்தை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனுடன் சேர்த்து கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை அதிகமா வைங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்கறப்ப சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு மாறுறாங்க. அதை பொறுத்து அதே இடத்துல புதன் பகவான் இருக்காரு. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானும் சூரிய பகவானும் கூட்டணியில இருக்காங்க. இதனால புதாதிய ராஜயோகம் உருவாகி இருக்குங்க. இரண்டாவதா சனீஸ்வர பகவான் தன்னுடைய சொந்த ராசியான கும்ப ராசியில வக்ரகதியிலிருந்து வக்ர நிவர்த்தி ஆகிட்டாருங்க. இதனால சஷயோகம் உருவாகியிருக்கு. இந்த ரெண்டு ராஜயோகங்களால உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. குறிப்பா இப்போ எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் அதிகமா நல்லதா இருக்கு. அது எப்படின்னா, சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசியில, புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசியில இருக்காருங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில இருக்காரு. ரிஷப ராசியில குரு பகவானும், தனுஷு ராசியில சுக்கிர பகவானும், சனி பகவான் கும்ப ராசியிலும், ராகு பகவான் மீன ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்காங்க. இதனால பல அமோகமான பலன்களை கும்பராசிக்காரங்க அனுபவிக்க போறீங்க. சாணக்கியத்தனத்தால சாதனை புரியும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களே, சனீஸ்வர பகவான் ராசி அதிபதி. நீதி, நேர்ம, நியாயம், இதனாலே நிறைய கஷ்டம். உண்மைதானே? தப்பு பண்றவன், உண்மைக்கு புறமா நடக்கிறவன், நீதி நேர்மனா என்னடா, அது எந்த கடையிலடா விற்கிறாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கவங்கெல்லாம் சூப்பரா வாழ்றாங்க.
கும்பத்துக்கு ஆனா கொடுமையான வாழ்க்கை உண்மைதானே. ஆனா அதெல்லாம் ந- நிலைக்காதுங்க. உங்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது படிப்படியான முன்னேற்றம், அது எப்பவுமே கீழே இறங்காது. யாரெல்லாம் சர்ருன்னு ஏறுறாங்களோ அந்த அளவுக்கு சர்ருன்னு கீழே இறங்கிடுவாங்க. புரியுதுங்களா? வருத்தப்பட வேண்டாம். வாழ்க்கை மாற்றம் பிறந்திருக்குதுங்க. நல்ல ஒரு திருப்பு முனை காத்துட்டு இருக்கு. உங்க ராசியில சூரிய பகவான் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இதனால வியாபாரத்தை எப்படிதான் நடத்த போறோம் அப்படின்னு கவலையில இருந்த மன கஷ்டம் விலக போகுதுங்க. தொழில நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்ககிட்ட ஸ்டாக்ல இருந்துச்சு பொருட்கள் எல்லாம் விற்கல, என்னடா இது எப்படியெல்லாம் யோசிச்சு குடோன்ல தேங்கி கிடந்த பொருட்களை எல்லாம் சட்டுன்னு விற்க போறீங்க, வியாபாரத்தை விரிவுபடுத்த போறீங்க, எப்படிதான் முன்னேறலாம் அப்படின்னு யாராச்சும் கேட்டா மாத்தி யோசிச்சேன் அப்படி ஒரு வியூகத்தை அமைச்சு உங்களுடைய சாணக்கியத்தனத்தை பயன்படுத்தி வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கீங்க. போன மாசம் வரைக்கும் கடையை பூட்டிடலாம், எங்கேயோ போறேனேன்னு சொன்ன தொழிலை யார்கிட்டையாவது கைமாறி விட்டுறேன் இந்த மாதிரி சொன்னவங்க இப்ப பார்த்தா நான் அப்படிலாம் சொல்லலையே, நான் அந்த மாதிரிலாம் சொல்லலையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கும்பராசி இப்போ குதூகலமா பேசக்கூடிய காலகட்டம். ஒரு நல்ல காலம்னு வச்சுக்கோங்களேன். குறிப்பா வெளியூருக்கு செல்லும் போது உங்களுடைய உடைமைகளை ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் சேர்ப்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. வெளியூர் போறீங்க அப்படின்னா உங்க வீட்டை நல்லா பூட்டிட்டு போங்க, பாதுகாப்பா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு போறது ரொம்ப நல்லது. அதிகப்படியான பணத்தையோ நகையையோ வீட்டில் வச்சுட்டு போக வேண்டாம். யாரையும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். பேங்க் லாக்கர் அந்த மாதிரியான விஷயத்துல வச்சுட்டு போயிடுங்க. சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய விதத்துல இருக்கு. அதே நேரத்துல கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமா இருக்குது. அதுக்கு காரண கர்த்தாவா சந்திர பகவான் நிக்கிறாருங்க. அடுத்து செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. கவனத்தை வந்து சிதற விடாம வேலையில கண்ணும் கருத்துமா இருக்க சொல்றாரு. அதுவே தனியார் துறையோ இல்ல அரசாங்க துறையோ வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல மேத அதிகா அதிகாரிகள் கழுகு மாதிரி உங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. இவன் என்ன பண்றான், இவனை ஏதாவது சிக்குவானா, எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு உங்களை பார்ப்பாங்க. எங்கேயும் சிக்கிடாதீங்க, ரொம்ப கவனமா வேலை பாருங்க, நேரம் கடத்தாதீங்க. கொடுத்த வேலையை அவங்க சொல்றதுக்கு முன்னாடி முடிச்சு கொடுத்துருங்க. அவங்களுக்கு வாய்ப்பே நீங்க கொடுக்க கூடாது. வாய்ப்பு கொடுத்தாதானே அவங்க நம்மளை குத்தம் குறைகள் சொல்லுவாங்க. கழுகாவது ஒன்னாவது தூக்கி கழுத்தை முறிச்சு போடுடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அடுத்தடுத்து யோசிச்சு அப்படிங்கிறது அளவுக்கு துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கும்பராசிக்காரர்கள் இப்ப யோசிக்கணுங்க. அடுத்து புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல இருக்காரு.
ஆன்லைன் வர்த்தகங்கள் சாதகமாக இருக்கும். லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். பெண்கள் மூலமாக பொருள் வரவு உண்டாகும். கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்கும் ஆண்களா இருந்தா பெண்கள், பெண்களா இருந்தா ஆண்கள், பணவரவுகள் உண்டுங்க அவங்கனால உங்களுக்கு. அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தோடு ஆலய தரிசனம் போயிட்டு வருவீங்க. குடும்பத்தோடு குலதெய்வ வழிபாடு இல்லை ஏதாவது கோயில் கொள்ளன்னு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்காருங்க. உறவுக்காரவங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்க சொல்றார். நண்பர்கள் உதவியா இருப்பாங்க, உறவுக்காரவங்க உபத்திரமா இருப்பாங்க. பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் உங்க ராசி அதிபதி இல்லையா, ஒன்றாம் இடத்துல இருக்காரு. இவர் என்ன சொல்றாருன்னா வெளியூர் பயணம் போறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க சொல்றாரு. அப்படியே போய் தான் ஆகணும் அப்படின்னா அங்க போனா நம்ம வேலை முடியுமா முடியாதா அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துட்டு முடிவெடுக்க சொல்றாரு. இவர் மத்தபடி உங்களுக்கு சாதகமா தான் நிக்கிறாரு. இவர் கொடுக்கறது ஒரு எச்சரிக்கை, அவ்வளவுதான். அடுத்து ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில இரண்டாம் இடத்துல இருக்காருங்க. திட்டமிட்டு செயல்படுவீங்க. பணத்தட்டுப்பாட்டால இருந்த வெளி வெளிவருவீங்க. பணவரவு நீங்க எதிர்பார்த்தபடி இருக்கும். வெளியூர்ல இருந்து வர வேண்டிய முக்கியமான செய்திகள் சரியான நேரத்துக்கு வருங்க. அதுவும் நல்ல செய்திகளா வரும். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல இருக்காரு. அரசு ஊழியர்களுக்கு மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. ஊதிய உயர்வு உண்டாகும். எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறாங்க. எங்க எங்க உங்களுக்கு ஏற்றம் வருது, எங்க உங்களுக்கு சரிவு வருது அப்படிங்கிறத நீங்க நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ எந்த கிரகங்களுடைய அமைப்புனால உங்களுக்கு பாதகம் அப்படிங்கறத நீங்க நல்லா தெரிய வந்திருக்கும். முன்ன இருந்த காலகட்டத்தை விட இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்க. வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு நல்லதா தான் கொண்டு வந்திருக்கு. கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. பணவரவுக்கு குறை குறைவே இருக்காது. சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் கூட உங்களுக்கு சரியாகிவிடும். மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் உடன்பிறப்புகள் வகையில உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. அலுவலகத்துல நீங்க பார்க்கக்கூட வேலையை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. அதிகாரிகளிடம் பெரிய பாராட்ட பெறுவீங்க. ஊதிய உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்ககிட்ட மதிப்பும் மரியாதையுடன் நடந்துக்குவாங்க. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரம், விற்பனை, லாபம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்குங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட லாபம் பல மடங்காக உயரும். கடன் கொடுக்கறதோ கடன் வாங்குறதோ இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த காலகட்டத்துல தவிர்த்துக்கணுங்க. குடும்பத்தை ஆளக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு நிறைவை தரக்கூடிய காலகட்டமா இருக்கு. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கையில கிடைக்குங்க. நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அதற்கு உங்க அதிகாரிகள் உங்களை பரிந்துரை செய்வாங்க. ஆக மொத்தத்துல ரொம்ப அமோகமான காலகட்டங்க. குறிப்பா நிதி நிலையை பார்த்துருவோம். பணவரவு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். ஆனா யார் யாருக்கு எப்படின்னு சொல்லலையா? கூலி வேலை செய்யறவங்களிருந்து எந்த தொழில் செய்தாலும் சரி, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நிதி நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப சீரா இருக்கு. ஆல்ரெடி பண கஷ்டம் இருந்தாலும் பண கஷ்டம் மாறுங்க.
கடன் வாங்கி இருந்தா கடனை அடைப்பீங்க. கடன் கொடுத்திருந்தா உங்களுடைய பணம் உங்க கைக்கு வந்து சேரும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் சாதகமா இருக்குங்க. குறிப்பா நீங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி வெற்றி உண்டு. பொறுமையா செயல்படுவீங்க, விவேகத்தோட செயல்படுவீங்க. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றி கொடுப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடினமான போட்டிகள் கூட சர்வசாதாரணமா கடந்துருவீங்க. பந்தயம், லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் கூட லாபம் கொடுக்கிற விதத்துல அமைஞ்சிருக்குங்க. பண பரிவர்த்தனை இந்த மாதிரி விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி காதல் விவகாரங்களையும் ஏதாச்சும் முடிவு எடுக்கணும் அப்படின்னா பார்த்து முடிவெடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஊதா நிறம். அதிகமா ஊதா நிறத்தை பயன்படுத்திக்குங்க. அதிர்ஷ்டம் உண்டாகுங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அஞ்சு மற்றும் ஏழு. அனுதினமும் நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு செய்ய தினமும் காலையில வீட்டில் வந்து பூஜை அறையில தீபம் ஏற்றி இருபத்தி ஏழு முறை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே போற்றி போற்றி அப்படின்னு அவருடைய நாமத்தை சொல்வதனால நீங்க நினைத்த காரியம் நடக்கும், சந்தோஷம் நிலைக்கும். குடும்பத்துல சுபிட்சமான மங்களகரமான செய்திகள் உண்டு. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் கும்பராசிக்கு குதூகலமான காலகட்டமா இருக்குதுன்னே சொல்லலாம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமோடு. நன்றி, வணக்கம்.